Pandian store சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோட்ல நம்ம மீனா கோமதி கிட்ட போய் பார்த்து ஏதாச்சும் உளறி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியே அனுப்பி வைக்கிறாங்க. இங்க ரூமுக்கு போனா நம்ம பாண்டியன் கதிர ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கோமதி கிட்ட. நம்ம கோமதியும் ஆமா ஆமா அப்படின்னு ஆமா மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க ஏதாச்சும் பேசணும்னா உண்மை வெளியில வந்துருமோ அப்படின்னு அவங்க ஆமா மட்டும்தான் போடுறாங்க. இங்க நம்ம மீனா ரூமுக்கு போன உடனே செந்தில் புலம்ப ஆரம்பிக்கிறாப்புல. நான் எல்லா விஷயமுமே கதிர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா அவன் பார்த்தல இந்த ராஜிய கல்யாணம் பண்ண விஷயத்த நம்ம கிட்ட இது நாள் வரைக்கும் மறைச்சிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மீனாவும் ஆமா எனக்கு கூட எதுவுமே தெரியாது அப்படின்னு அப்படியே அப்பட்டமா போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு செந்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் என்னடான்னா நம்ம ராஜியோட அம்மா நைட்டு தூங்கும் பொழுது அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்ப முத்துவேல் யாரா அழுவுறது அப்படின்னு லைட்டை போட்டு பார்த்தா மனைவி அழுதுகிட்டு இருக்கிறத பத்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நமக்கு எதுவுமே தெரியலையே, ராஜி வந்து அப்பயே ராஜி நம்ம கிட்ட சொல்லியிருந்தானா நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியிருப்போமே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சக்தி முத்துவேலும் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிக்கிட்டு வராரு அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ மறுநாள் காலையில விடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரவண, செந்தில், பழனி இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க வர்ற கதிரை சும்மா வச்சு கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டா எங்களோட விஷயம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், ஆனா நீ என்னடானா ஒரு விஷயத்த கூட என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா, சொல்லி இருந்தா நீ எதுக்குடா இவ்வளவு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு எல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்க, சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, சொல்லியிருந்தா நான் நல்ல பேர் எடுத்திருப்பேன், ஆனா ராஜியோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே புரியுது புரியுது, நீ அந்த அளவுக்கு ராஜியை விரும்புறியா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம கதிரை அப்படியே மழுப்புறாப்புல, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு அப்படி இப்படின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி நம்ம ராஜியை அழைச்சிக்கிட்டு போறதுக்காக வந்துடுறாப்புல. ஸோ இங்க ராஜிக்காக வெயிட் பண்ண உடனே ராஜி வெளியில வந்து என்ன இங்க வெயிட் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நிலாவுக்கு ராக்கெட் விடுறாங்க, இங்க இருந்து பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க, அதனாலதான் இங்க வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரு கிண்டல் அடிக்க, அதுக்கப்புறம் உன்னை பிக்கப் பண்ணிக்கிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்க உடனே, என்னை பிக்கப் பண்ணி போறதுக்காக வந்திருக்கியா, காலையில அஞ்சரை மணிக்கு நான் கிளம்புறேன், அந்த டைம்ல இருட்டா இருக்கு, அப்ப கூட நீ வந்திருக்கலாம், ஆனா அப்ப வராம இப்ப எதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அப்படியே வெளியில வந்தேன், அண்ணன்க எல்லாமே சேர்ந்து என்னை கிண்டல் அடிச்சாங்க, அதனாலதான் அப்படியே அங்கிருந்து பதறி போய் வந்துட்டேன், பைக்கு கூட எடுக்காம வந்துட்டேன் அப்படியே நடந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க இப்படி பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும் பொழுதே கரெக்டா நம்ம ராஜியோட அப்பா அப்படியே பைக்ல வந்து கொஞ்சம் தள்ளி போய் அப்படியே நிப்பாட்டிக்கிட்டாரு. உடனே ராஜி அவங்க அப்பா கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஸோ இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. என்ன பேச போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.